வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலோடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற தகவல் என்னன்னு சொன்னால், அதாவது அடுத்த வருடம் IPL போட்டியினுடைய மெகா ஏலம் இடம்பெற இருக்கின்றது. உண்மையிலே ஏலம் என்று சொன்னாலே இலங்கையினுடைய லங்கா பிரீமியர் லீக்கோ அல்லது பங்களாதேஷ் பிரீமியர் லீக்கோ அல்லது பாகிஸ்தான் பிரீமியர் லீக் போல் அல்லாமல் இது இரண்டு மாதம் நடக்கக்கூடிய ஒரு தொடர் மிக பிரம்மாண்டமான ஏலம் இப்பொழுதே தயார்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது தொடர்பாக நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். அது இந்த அதற்கு முன்பதாக இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் முறை பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டி அடுத்த வருடம் மெகா ஏலம் இடம்பெற இருக்கின்றது, பெரிய ஏலம் இடம்பெற இருக்கின்றது. மூன்று வீரர்கள் மாற்றமே ஒரு அணியிலே தக்க வைக்கப்பட போகின்றார்கள். அதே போன்று இந்த ஏலம் வந்து மிக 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 பிரம்மாண்டமாக இடம்பெறும். பல வீரர்கள் இதிலே பங்கு பெற்றிருக்கின்றார்கள். குறிப்பாக ஆயிரக்கணக்கான வீரர்கள் இந்த ஏலத்திலே பங்கு பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த அணிகளிலே புதிய புதிய மாற்றங்கள் மேற்கொள்ளப்படுகின்றது. குறிப்பாக பயிற்றுவிப்பாளர்கள் அதே போன்று வீரர்கள் அங்குமிங்கும் மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியா அணியினுடைய தொடர்ச்சியான ஒரு கீப்பராக இருக்கக்கூடிய, அதாவது டி டுவெண்டி போட்டிக்கு சிறப்பான ஒரு கீப்பராக இருக்கக்கூடிய, விக்கெட் காப்பாளராக இருக்கக்கூடிய Risappant அண்மை காலமாக, அதாவது இதற்கு முன்னர் இடம்பெற்ற IPL போட்டிகளிலே அவர் டெல்லி கேபிட்டல் அணியினர் அணியிலே இருந்தால் இப்பொழுது அவர் அது அணி அந்த அணியிலிருந்து தூக்கப்பட்டிருக்கின்றார். அதனுடைய பயிற்றுவிப்பாளரும் தூக்கப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக அவர் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோடு இணைத்துக் கொள்ள இணைந்து கொள்ளப் போகின்றார் என்பதாக பல தகவல்கள் வருகின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியினுடைய தலைவராக இருந்த கே எல் ராகுலும் தற்பொழுது அந்த அந்த அணியிலிருந்து நீக்கப்பட இருப்பதாக, அந்த அணியிலிருந்து நீங்கி இருப்பதாக தகவல்கள் தெரியாகின்றன. தலைமை பதவியிலிருந்து அதே போல அந்த அந்த அணியிலிருந்தே தான் விலகி இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மெகா ஏலத்துக்காக இன்றும் ஒரு தகவல் வெளியாக இருக்கின்றது. அதாவது அந்த கே எல் ராகுலை ஆரம்பத்திலே கே எல் ராகுல் விளையாடியிருந்தார், ஆர்சிபி அணிக்காக விளையாடியிருந்தார். எனவே அந்த இந்த கே எல் ராகுலை மீண்டும் ஆர்சிபி அணியினர் எடுத்துக்கொள்ள போவதாக தகவல்கள், ஒரு கீப்பராக மட்டுமல்லாமல் ஒரு தலைவராக எடுத்துக்கொள்ளப் போகின்றார்கள் என்பதான ஒரு தகவலும் வெளியாக இருக்கின்றன. அது எந்த அளவுக்கு உண்மை என்று எங்களுக்கு தெரியாது. அப்படி ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆர்சிபி அணியை பொறுத்தவரையிலே மிக முக்கியமான மூன்று வீரர்களை தக்க வைத்திருக்கின்றார்கள். அதே போன்று மூன்று வீரர்களை வெளியேற்றி இருக்கின்றார்கள். குறிப்பாக ஆர்சிபி அணியினுடைய தற்காலத்தினுடைய தலைவராக இருக்கிறது டூ பிளஸிஸ் தற்பொழுது அவரை இல்லை அவரை வெளியேற்றி இருக்கின்றார்கள். டூ பிளஸிஸை வெளியேறியிருக்கின்றார். அதே போன்று போன வருடம் இடம்பெற்ற IPL போட்டியிலே பெரிதாக பிரகாசிக்காத மேக்ஸ்வெலையும் வெளியேறி வெளியேற்றி இருக்கின்றார்கள். அதே போன்று வெஸ்ட் இண்டீஸ் வீரர் ஒருவரையும் வெளியேறி இருக்கின்றார் வெளியேற்றி இருக்கின்றார்கள். அதே போல தக்க வைக்கப்பட்ட வீரராக விராட் கோலி இருக்கின்றார் தொடர்ச்சியாக. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் விராட் கோலியோடு முகமது சிராஜை தக்க வைத்திருக்கின்றார்கள். அதாவது ஆர்சிபியினுடைய செல்ல பிள்ளை என்பதாக கூறுவார்கள். எப்படியும் விராட் கோலி தக்க வைக்கப்பட்டாராக இருந்தால் கண்டிப்பாக சிராஜும் தக்க வைக்கப்படுவார். அதே போன்று ஒரு வெளிநாட்டு வீரர் ஒருவரும் தக்க வைக்க தக்க வைக்கப்பட்டிருக்கிறார். மூன்று வீரர்களை தக்க வைத்திருக்கின்றார்கள். அதே போன்று கே எல் ராகுலை தான் ஆர்சிபி அணியினர் எடுக்கப் போவதாக ஒரு தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. அது மாத்திரமல்லாமல் மற்றொரு IPL தகவலாக இருக்கக்கூடியது, பரவலாக பேசக்கூடிய ஒரு பொருளாக இருக்கக்கூடியது, இந்திய அணியினுடைய அதிரடி ஆட்ட நாயகன் முதல் முதலாக ஆறு பந்துகளுக்கு ஆறு சிக்ஸர்களை அடித்த யுவராஜ் சிங் ஒரு அணியினுடைய பயிற்றுவிப்பாளராக போகின்றார் என்பதாக ஒரு செய்தி பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதாவது எந்த அணி என்று சொன்னால், அதாவது குஜராத் டைட்டன்ஸ் அணியினுடைய பயிற்றுவிப்பாளராக ஆசிஷ் நெஹ்ரா விலகி இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கின்றன. அவருக்கு பதிலாக யுவராஜ் சிங் இந்த பயிற்றுவிப்பு இந்த பயிற்றுவிப்பாளராக இடம்பெறப் போகின்றார் என்பதாகவும் ஒரு தகவல், இந்த அணியினுடைய பயிற்றுவிப்பாளராக இடம்பெறப் போகின்றார் என்ற தகவல் வெளியாகின்றது. அதே போன்று கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணியினுடைய தலைவர் தலைமை பதவியை அவர் எடுத்து, அதாவது தலைமை பயிற்றுவிப்பாளர் பதவியை எடுத்துக்கொள்ளப் போகின்றார் அல்லது அவரா அல்லது சுரேஷ் ரெய்னாவா என்பதாக அல்லது வீரேந்திர செவாக்கா என்பதாக கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணியினுடைய பயிற்றுவிப்பாளர் யார் என்பதாகவும் ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. காரணம், கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணியினுடைய பயிற்றுவிப்பாளரும் தற்பொழுது வெளியேறி இருக்கின்றார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியினுடைய ஜாம்பவான் குமார் சங்கக்கார ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியினுடைய பயிற்றுவிப்பாளராக இருந்தவர் தற்பொழுது அவருக்கு பெரிய பொறுப்பு அவர் அவருக்கு பெரிய பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த ராயல் ஃபேமிலியிலே எங்கெங்கெல்லாம் உலகத்திலே ராஜஸ்தான் ராயல்ஸ் அதே போன்று இப்போ எங்கெங்கெல்லாம் வேறு போட்டிகள் பிரான்சைஸ் போட்டிகளில் டீம்கள் இருக்கின்றன அத்தனையும் இவருடைய கண்ட்ரோலுக்கு வரப்போகின்றது. குறிப்பாக இவர் ஒரு ஓனராக இருக்க போகின்றார் என்ற ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. அது அதற்கிணங்க பயிற்றுவிப்பாளரிலிருந்து அவர் வெளியே வெளியேறதுக்கு இணங்க அடுத்த பயிற்றுவிப்பாளராக ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியுடைய பயிற்றுவிப்பாளராக இந்தியா அணியினுடைய கிண்ணத்தை சுவீகரிப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்த இந்திய அணியினுடைய முன்னாள் பயிற்றுவிப்பாளராக இருந்த ராகுல் டிராவிட் இந்த ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு பயிற்றுவிப்பாளராக வரப்போகின்றார். அவர் ஆரம்பத்திலே ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியினுடைய ஒரு வீரராக இருந்தார், ஒரு தலைவராக இருந்தார். எனவே அவர் விளையாடியும் இருந்தார். எனவே அவர்தான் இந்த ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு பயிற்றுவிப்பாளராக வரப்போகின்றார் என்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் பல பல தகவல்கள் கசிந்து கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொரு தகவலாக நான் உங்களுக்கு தர காத்து குறிப்பாக குறிப்பாக ரோஹித் சர்மா மும்பை இந்தியன்ஸ் அணியிலிருந்து வெளியேறி இருக்கின்றார். ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், அதே போன்று ஈசான் கிசான், பும்ரா ஆகியோர் வெளியேறி இருக்கின்றார்கள். எனவே இவர்கள் எந்த எந்த அணிக்குள் உள்வாங்க போகின்றார்கள்? குறிப்பாக ரோஹித் சர்மா லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியினுடைய தலைவராக போகின்றாரா அல்லது கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணியினுடைய தலைவராக போகின்றாரா என்பதாக எல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து ஒவ்வொரு விடயமாக நாங்கள் பார்க்க வேண்டும். அதே போன்று இந்தியாவினுடைய, அதாவது போன வருடத்திற்கு முந்த வருடம், அதாவது போன வருடம் பெரிதாக அவர் பிரகாசிக்கவில்லை. குறிப்பாக அவரை பெரிதாக அணி நிலைத்துக் கொள்ளவில்லை. மிக வேகமாக பந்து வீசிய உம்ரான் மலிக் இந்திய அணியிலே ஒரு சில ஒரு சில போட்டிகளில் விளையாடி இருந்தார். அதன் பிற்பாடு பும்ரா வந்ததன் பிற்பாடு அவர் கழட்டி விடப்பட்டிருந்தார். அதே போன்று சன்ரைஸ் ஹைதராபாத்தின் அணியில் போன வருடம் அதாவது பெரிதாக அவர் இடம்பெறவில்லை. இடம்பெற்றாலும் ஒரு சில போட்டிகள் பெரிதாக பிரகாசிக்கவில்லை. எனவே இந்த உம்ரான் மலிக்கினை சன்ரைஸ் ஹைதராபாத் அணியினர் கலட்டி விட விட்டிருக்கின்றார்கள் என்பதாகவும் ஒரு தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இன்னும் போல இன்னும் போக போக பல பல சுவாரஸ்யமான தகவல்கள் வர இருக்கின்றது. எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள். Bawa Tamil சொல்லக்கூடிய இந்த யூடியூப் சேனலூடாக நான் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்களை தந்து கொண்டே இருக்கின்றேன். இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜே ஹாசிர். வணக்கம் நேர்களே.